Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கன்னியாகுமரி ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு மீன் ரெசிபி தான் இது. வந்து நெத்தலி மீன் கூட பார்த்திங்கன்னா அந்த மரச்சீனி கிழங்கை வந்து போட்டு வந்து சும்மா நம்ம நார்மல் மீன் கறி வைக்கிறதுக்கு மசாலா போடுற மாதிரி எல்லாமே போட்டு பண்ணுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கிழங்கும் மீனும் வந்து சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் வந்து நெத்தலி தான் எடுத்திருக்கேன். நெத்தலி பார்த்திங்கன்னா நம்ம வந்து முள்ளோடி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து முள் எல்லாமே எடுத்துட்டேன். இந்த நெத்தலி எல்லாமே இவ்வளோ பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா விலை. இப்போ முள் எல்லாமே எடுத்தாச்சு. இந்த மாதிரி முள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து திரும்ப பார்த்துட்டு எடுத்து அதையும் கூட தூர போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன உள்ளி அதை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு மூணு மிளகா, ரெண்டு தக்காளி, அப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு கிழங்கை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா அவிச்சிட்டு தண்ணியை வந்து தூர ஊற்றிடணும். அந்த கிழங்கை மட்டும் எடுக்கணும், உப்பு எதுவுமே போடக்கூடாது அதில். அப்புறம் கருவேப்பிலை. இந்த நெத்தலி மீனுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா சின்ன உள்ளி தான் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வைக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு மண் சட்டி எடுத்துடுங்க. மண் சட்டியில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாட்டி கூட நார்மல் சட்டியாக இருந்தால் கூட ஓகே தான். இப்போ இது கூட வந்து கருவேப்பிலையும் அது கூடவே நம்ம போட்டுடலாம். அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த சின்ன உள்ளி, தக்காளி, மிளகா இது எல்லாமே இது கூடவே ஆட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து புளி புளி அதுக்கப்புறம் நம்ம வந்து மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காவும் கூட இதில் வந்து ஒரு ரெண்டு துண்டு ஆட் பண்ணிக்கிடலாம். நம்ம வந்து மாங்காய் போடும்போது புளியோட அளவு வந்து கொஞ்சம் வந்து கம்மி பண்ணி போட்டுக்கிடணும். அந்த மாதிரி போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ போட்டாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, அப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அது கூட வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வத்தல் பொடியும் இது கூடவே போடணும். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி. இவ்வளோ தான் மசாலா. எல்லா மசாலாவுமே போட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்பும் போட்டுடணும், கல் உப்பு. இந்த மீன் வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப வந்து டைம்லாம் ஆகாது. நம்ம போட்டிருக்க உள்ளி தக்காளி இது வேகிற டைம் தான் கொஞ்சம் ஆகும். ஸ்பீடாகவே நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஏன்னா வந்து மீன் நம்ம கழுவுனதில் கொஞ்சம் தண்ணி வந்து இருக்கும். ஆனால் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் அந்த பச்சை வாசனை எல்லாமே நம்மளுக்கு வந்து போயிடும், நல்லா வந்து வெந்து வரும்போது. அதுக்காக தான் இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வந்து எடுத்து வைக்கலாம். அடுப்பில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். அது வந்து நல்லா வந்து கொதிக்கிறது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ளேமை வந்து அதிகமாகவே வச்சிடணும் தீயை. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இந்த டைம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த அந்த மரச்சீனி கிழங்கு அதை வந்து இதில் வந்து எடுத்து போட்டுடலாம். இந்த கிழங்கை போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உப்பு வேணால் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க இந்த டைம்.
பார்த்துட்டு உப்பு காணாட்டு போட்டுடுங்க. மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வந்து வச்சா போதும். அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் லைட்டாக வந்து சூடு பண்ணி வேணால் ஊற்றிக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா சும்மா கூட நம்ம வந்து ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக ஊற்றும் போது அந்த மணம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பார்க்க தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற நல்லா திக்காக நம்ம வந்து கிழங்கு போட்டிருக்கனால அது வந்து கொஞ்சம் நல்லாவே திக்காகி வந்துடும். சூப்பராக இருக்கும். சோத்து கூட வந்து வரசி சாப்பிடறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.